வடக்கில் இன ஒற்றுமையை முதன்மைப்படுத்தி பணியாற்றும் நாம் இந்த கீழ்த்தரமான அரசியலை உண்மையிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். எமது இஸ்லாமிய கோட்பாடு கொள்கை என்பதனை மிகவும் பழமை வாய்ந்தது. அதில் மிகவும் அழகாக வேணுமென்றால் முஸ்லிம் சிறுமிகள் எத்தனை பேருங்கிறத காட்டுங்கள். இன்று இந்த விவாதத்தில் எனக்கும் நேரம் ஒதுக்கி தந்தமைக்கு நன்றிகளை கூறியவனாக, நான் கடந்த சில நாட்களாக வெளிநாடு சுற்றுப்பயணங்கள், அதாவது சமய விவகாரம் மற்றும் தனிப்பட்ட விவகாரம் சம்பந்தமாக நான் சென்றிருக்கும் பொழுது இங்கு ஒரு பிழையான, நாங்கள் எந்த அளவுக்கு எமது ஜனாதிபதி அவர்களுக்கு அவர் மேலே நாங்கள் நம்பிக்கையும் நன்மதிப்பும் வைத்திருக்கிறோம் என்பதனை கடந்த காலங்களில் கூறியிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிழையான ஒரு அறிக்கையை வெளிவிவகார பிரதி அமைச்சர் கௌரவ அருண் ஹேமச்சந்திர அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். அதாவது டேபிள் பண்ணியும் அனைத்து ஊடகங்களிலும் பகிரங்கப்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றது. அப்ப அது ஒரு சாதாரண ஒரு அறிக்கைகளை அல்லது ஒரு விவரங்களை அதிகாரிகள் தரும் பொழுது அல்லது யாராவது தரும் பொழுது அதில் உண்மைத்தன்மைகளை பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காமல் வர்றதெல்லாம் தெளிவு தர்றதெல்லாம் வாசிக்கிறது என்றால் ஏன் மற்றவங்களை பற்றி சிந்திக்கணும்? மற்றவங்களை அவமானப்படுத்துறதுலையும் மற்றவங்க மேல இந்த இவ்வாறான ஒரு பிழையான எண்ண கருக்களை ஏற்படுத்துவதில் என்ன குறிப்பான விஷயத்தை சொல்றேன் என்றால், எனக்கு அதாவது எனக்கும் அல்லது எனது சகோதரர்களுக்கு நான் ஏதோ ஒரு பாராளுமன்றம் வந்ததுக்கு பிறகு 2 எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று, ஒன்று மஸ்தான் ட்ரேடர்ஸ் என்று ஒன்றும், மற்றது MS enterprises என்றும். இது அவ்வளவுமே நான் அரசியலுக்கு வர முதல், பாராளுமன்றத்திற்கு வர முதல் ஒன்று மஸ்தான் ட்ரேடர்ஸ் என்பது 1998ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட லைசன்ஸ். ஆனால் மற்றது 2015ஆம் ஆண்டு அரசியலுக்கு வருவதற்கு முதல் எடுக்கப்பட்டது. இதை அரசியலுக்கு வந்தது பிறகு எடுத்ததாக அவர் பிழையான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இவ்வாறான சும்மா மற்றவங்களை அவமானப்படுத்துறது, மற்றவங்களுக்கு எதிராக சும்மா சேறு பூசுற நடவடிக்கைகளை நீங்கள் எதிர்காலங்களில் எடுக்காதீங்க. நான் உங்களுடைய இந்த அரசு மேல முழு நம்பிக்கை நான் வைத்திருக்கின்றேன். நல்ல ஒரு ஊழலற்ற ஒரு ஆட்சியை தருவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் இருக்கின்றோம். இவ்வாறான இடங்கள்ல இந்த மற்ற ஏனைய காலங்களில் மாதிரி சிறுபிள்ளைத்தனமான இந்த இவ்வாறான விடயங்களை கையாள வேண்டாம் என்று நான் இந்த இடத்துல உங்களுக்கு அவ்வாறான இது கையாள வேண்டாம் என்றும் இதை நான் மறுக்கிறேன். நான் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவ்வாறான எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் எடுக்கவில்லை. மற்றது அது எனது குடும்பம் வர்த்தகம் சார்ந்தது. நானும் அரசியலுக்கு வருவதற்கு முதல் ஒரு வர்த்தகராக தான் இருந்தேன். அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக இருக்கின்றேன். ஆனால் அந்த எனது குடும்பம் சார்ந்த எனது சகோதரர்கள் அந்த தொழில்களை செய்து கொண்டு அமைதியாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, 30 வருட யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் கூட தமிழ் முஸ்லிம் உறவு பாதிக்கப்படாத வகையிலேயே அன்றைய தலைவர் கருத்துக்களை முன்வைத்தனர், உரிமைகளுக்காக போராடினர். ஆனால் இன்று இந்த சபையில் அப்பட்டமான இனவாத கருத்துக்கள் கண்மூடித்தனமாக முன்வைக்கப்படுகின்றன. வடக்கில் இன ஒற்றுமையை முதன்மைப்படுத்தி பணியாற்றும் நாம் இந்த கீழ்த்தரமான அரசியலை உண்மையிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ச்சியாக ஒரு எந்த கருத்துக்கள் வந்தாலும் அதை உடனே விட்டுட்டு நான் நினைக்கின்றேன், அந்த ஏதாவது ஒரு சமூகம் சமயம் சார்ந்ததுகளை அந்த சமூகம் சமயம் சார்ந்த விடயங்களை சரியாக தெரிஞ்சு கருத்துக்களை சொன்னால் இவ்வாறான ஒரு முரண்பாடான கருத்துக்கள் வராது என நான் இந்த கொஞ்ச நாள வரையில் ஒரு பிரதிவாதங்கள் இங்க பாராளுமன்றத்தில் போய்கிட்டு இருக்குது. அது உறவுகள் முறைகள்ல சமூகம் சார்ந்த எவ்வளவு அழகான உறவுகளாக இருக்கின்றோம், அதுகளுக்கு பாதிப்புகளை ஏற்படுற வண்ணம் இருக்கும் எதிர்காலத்திலையும் அது வராமல் பாதுகாக்கக்கூடியது சகல தரப்புலையும் இருக்குது. இது தமிழ் தரப்பா இருக்கலாம், முஸ்லீம் தரப்பா இருக்கலாம், சிங்கள தரப்பு, சகல தரப்புலையும் இருக்கலாம். நாங்கள் தெளிவாக கடந்த காலங்களில் கூறிக்கொண்டிருக்கின்றோம், அந்த MMD திருத்தம் என்பதில் மிகவும் கவனமாக எமது சரியாக்கு மாற்றமான திருத்தங்கள்ல எந்த வகையிலையும் உடன்பட இயலாது என்பதனை கடந்த காலங்களிலிருந்து நாங்கள் தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றோம் என்பதனை இந்த இடத்துல கூறிக்கொண்டு, எமது சரியாக்க முறையில் சரியா என்பது எந்த நாட்டிலையுமே இன்று எங்கேயுமே அது பிழையாக அமைஞ்சது இல்லை. எமது இஸ்லாமிய கோட்பாடு கொள்கை என்பதனை மிகவும் பழமை வாய்ந்தது. அதில் மிகவும் அழகாக இந்த நவீன யுகத்துக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய அமைப்புகள் இருக்கின்றது என்பதில் எந்த வித நீங்க வேண்டாம் எந்த இடத்துல எப்படி ஆராய்ந்து பார்க்கலாம். ஒரு சின்ன சின்ன விடயங்களை எடுத்துக்கிட்டு முழு அந்த சமயத்தையும் பாதிக்கிற மாதிரி சில கருத்துக்கள் வெளியில வர்றங்கிறது உண்மையிலே மிகவும் வேதனைக்குரியது. இப்ப கடந்த காலம் ஒரு உலக நாடுட சார்ந்த அறிக்கை ஒன்றுல இலங்கையில கிட்டத்தட்ட கடந்த வருடத்தை விட இந்த வருடம் குறைந்த வயதுல கருவுற்றவர்களுடைய எண்ணிக்கை 240. நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன், அந்த 240ல வேணுமுன்னால் முஸ்லீம் சிறுமிகள் எத்தனை பேருங்கிறத காட்டுங்கள். இலங்கையில் இருக்கிற விகிதத்துக்கு கூட வரமாட்டாங்க. அது கதைக்கிறதுக்கு எந்த இடத்துல இது பண்ணினாலும் என்று அவங்கவுங்களோட ஏற்றதுக்கு வந்தாலும் அப்ப இந்த நிலைமை தான் இருக்கின்றது. இதை வைத்துக்கொண்டு இதை பிழையாக தொடர்ச்சியாக ஏன் இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து சில அமைச்சர்கள், குறிப்பாக ஒரு சில அமைச்சர்கள் இந்த கருத்தை ஒரு பூதகாரமாக எடுக்கிறாங்க. கடந்த காலங்களில் இருந்துச்சு அது, அந்த அந்த ஆட்சியில் நாங்களும் இருந்தோம். அந்த நிலைமைகளை உருவாக்காமல் தடுத்து நாங்கள் எந்த சமயத்துடைய உரிமைகளையும் பாதிக்காத வண்ணம் அந்த அரசு நடந்தால் உண்மையிலே நாட்டில் எந்த பிரச்சனையும் எதிர்காலங்களில் குறையும் என்பதனை நான் இந்த இடத்துல கூறிக்கொள்றதோட, உண்மையிலே இந்த எமது இந்த விவசாய அமைச்சுக்கீழான இந்த செயல் திட்டங்கள் எமது பகுதிகளுக்கு குறிய கடந்த காலங்கள் எடுத்த முயற்சிகளில் எடுத்த வேலை செயல் திட்டங்கள்ல தொடர்ச்சியாக நீங்கள் செய்வது என்பதுன்னு உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். குறிப்பாக நான் சொல்றதென்றால் கட்டுக்கரை குளத்திற்கும் அதே போல் அகத்திமுறுப்பு குளத்திற்கும் நீர்களை வந்து கீழ்மல்வ தோயா திட்டத்துக்கு கூடாக நீரை கொண்டு வர்ற அந்த வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக செய்வதற்காக 6014 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலே வரவேற்கக்கூடிய விடயம். என்றால் இது கிட்டத்தட்ட 30,000 ஏக்கர் வயல் விதைப்பை நாங்கள் கூட்டக்கூடியதாக இருக்கும். ஏனைய மேட்டு பயிற்சிகளுக்கும் இந்த இவ்வாறு இந்த நீர் வரத்துங்கிறதால பாரிய ஒரு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. அதே போல குறிப்பாக நாங்கள் சொல்வதென்றால் முசலி, நானாட்டான் மற்றும் மாந்தை மேற்கு, அதே போல குறிப்பாக மடு பகுதிகளில் வந்து பல விவசாய நிலங்கள் இந்த வன பிரதேசமாக கெசட் பண்ணப்பட்டிருக்கிறதால அங்கு பெரிய பாதிப்பு. மக்கள் முதலிருந்து யுத்த காலங்களில் ஏற்பட்ட அந்த மரங்கள் இதுகள், அதே போல GPS வச்சு எந்த விதமான அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இல்லாமல் அங்கே கெசட் பண்ணினதால பாரிய விவசாய இல்லங்கள் பயிர் செய்ய பண்ண முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. கடந்த காலங்களில் பல முயற்சிகள் எடுத்து அதை விடுவிக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டிருக்கின்றோம். 1985ஆம் ஆண்டுக்கு பிறகு சரியான முறையில் கெசட் பண்ணப்படாத நிலங்களை விடுவிக்கிறதுக்குரிய ஒரு ஏற்பாடுகள் கடந்த காலங்களில் நடைபெற்று அதை விடுவிக்கிற நிலைமைக்கு வந்துச்சு. அதையும் விடுவிச்சு அந்த அந்த பகுதி மக்களுக்கு வழங்குறதுக்கு மூலம் பாரிய ஒரு விவசாய புரட்சியை நாங்கள் அந்த பகுதிகளில் ஏற்படுத்தலாம். அந்த நிலங்களில் நவீன முறைகளில் விவசாயத்தை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் சரியான திட்டங்களை வகுத்து, கடந்த காலங்கள் நான் ஒரு ராஜாங்க அமைச்சராக அந்த அமைச்சுக்கு கீழே இருக்கிற பல திட்டங்களை வகுத்திருக்கின்ற எமது பகுதிகளுக்கு இந்த வேலை திட்டங்களை சரியாக செய்வதற்கு அதுகளை தொடர்ச்சியாக நீங்கள் அது நல்ல விடயங்களை எடுத்து தொடர்ச்சியாக அதுகளை செய்தால் இன்னும் பல பிரயோசனமாக அமையும் என்பதை கூறுவதோடு, குறிப்பாக எங்களுக்கு மெயினாக நாங்கள் அங்கே பாலியாறு திட்டம் ஒன்று குறிப்பாக யாழ் மாவட்டத்திற்கும் யாழ் மக்களுக்கும் அதே போல மன்னார் மக்களுக்குரிய பாரிய குடிநீர் பிரச்சனையை முடிக்கிறதோட அங்கிருக்கின்ற விவசாய மக்களுக்குரிய விவசாய தேவைகளையும் குரிய நீரையும் வழங்குவதற்குரிய திட்டத்திற்குரிய அடிக்கல்லாம் நாங்கள் வைத்து ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்துச்சு. அதையும் நீங்கள் அதுக்கு எந்த விதமான நிதி ஏற்பாடுகளும் இதில் தெரிகிற அளவுக்கு இல்லாமல் இருக்குது. கட்டாயம் அதற்குரிய நிதி ஏற்பாடுகளையும் செய்து அந்த திட்டத்தை வாக்குறதன் மூலம் எங்களுக்கு யாழ் மக்களுக்குரிய குடிநீருங்கிறது ஒரு பாரிய பிரச்சனையா இருக்கின்றது. அந்த குடிநீர் பிரச்சனை அதே போல எமது மன்னார் மாவட்டத்திலையும் கூடுதலான இப்ப நான் குறிப்பாக சொல்றேன்றால் முசலி பிரதேசம், அதே போல நானாட்டான் பிரதேசம், அதே போல நாங்கள் மாந்தி மேற்குல ஒரு மாந்தி மேற்கு பிரதேசங்கள்ல பாரிய குடிநீர் பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்ப அதை நிவர்த்தி செய்யறதற்கு ஒரு வேலை திட்டமாக தான் இந்த திட்டம் பல காலங்கள் பண்ணப்பட்டு இந்த திட்டம் செயல்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய நிதி ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு பல குறிப்பாக சொல்றது என்றால் நாங்கள் முல்லைத்தீவை எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டங்களில் கூடுதலாக கடந்த காலங்களில் பல வெளிநாட்டு நிதி உதவிகளோட வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு பகுதியில் நடைபெறுகின்றது. இன்னும் சில பகுதிகளில் குளங்கள் வேலைகள் நடைபெறுகின்றது. ஆனால் அதற்குரிய விவசாய வீதிகள், வாய்க்கால்கள் என்று பாரிய அளவுக்கு அந்த வேலை திட்டங்களுக்குரிய நிதி தேவைப்பாடுகள் இருக்கின்றது.
Honorable member, you have 2 minutes.
என்ற
உங்களுக்கு 2 நிமிடங்கள் உள்ளன.
அந்த குறிப்பாக இதுக்காக விசேஷமாக வடக்கு கிழக்குல வந்து உங்களுக்கு தெரியும் யுத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 30 வருட யுத்தம், அந்த பாதிப்புகள் நிவர்த்தி பண்ற விதத்தில் உண்மையிலே பல வேலை திட்டங்கள் இந்த எங்களோட பகுதி, அதாவது வடகிழக்குக்கு நிதிகள் ஏற்பாடு இருந்தாலும் விவசாயத்துல மக்கள் பெரிய ஒரு புரட்சி எதிர்பார்த்தார்கள். இந்த அரசாங்கம் கட்டாயம் விவசாய மக்களுக்குரிய எமது பகுதிகளுக்குரிய விவசாயிகள் பல நன்மைகள் அடைவார்கள் என்று. ஆனால் அதில் சில ஏற்பாடுகள் இருந்தாலும் இந்த பட்ஜெட்டு கூடாக சரியாக அது கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கின்றது. எதிர்காலங்கள் அதை சரி பண்ற விதத்தில் நீங்கள் அந்த திட்டங்களை சரியாக எடுங்கள். எந்த விதமான எல்லா பகுதிகளையும் எடுத்து விவசாய வீதிகள் சில இடங்கள்ல உண்மையிலே எங்களோட மக்கள் இப்போ நாங்கள் நெடுங்கேணி பகுதிகளை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் இங்கிட்டு மடு பகுதிகள் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட விவசாய வீதிகள் இல்லாமல் மிக தூர பிரதேசங்களிலிருந்து தோலில் சுமந்து கொண்டு நெல்லை கொண்டு வர்றது, புகரையை கொண்டு போறங்கிற உரத்தை கொண்டு போய்ங்கிறதுல பாரி அவங்களுக்கு வர்ற வருமானத்துல பெரும் பகுதியை வந்து இதுலேயே மக்கள் செலவழிக்கின்றார்கள். என்ற அடிப்படைகளில் விவசாய வீதிகள், அதே போல வாய்க்கால்களையும் எதிர்காலங்களில் நீங்கள் செய்வதற்குரிய திட்டங்களை, விசேட நிதி ஏற்பாடுகளை, விசேடமாக வெளிநாட்டு உதவிகளை பெற்றாவது இதுகளை செய்வதற்குரிய செய்து தர வேண்டும் என்றும் நாங்கள் கூறிக்கொள்றதோட, கடந்த காலங்களிலேயும் எமது இந்த வரவு செலவு திட்டங்கள்ல ஒரு இப்போ முதல் ஒரு அமைச்சர் இருந்துச்சு, மீள்குடியேற்றம் புனர்வாழ்வளிப்புங்கிற அமைச்சு மூலம் பல வேலை திட்டங்கள். இன்று அந்த அமைச்சர் நிதிகள் கடந்த காலங்களில் வேற ஒவ்வொரு அமைச்சுக்கூடான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சில வேலைகள் நடைபெற்றாலும் தற்பொழுது அந்த வேலை திட்டங்களை பாரிய சோர்வு காணப்படுறதால எதிர்காலங்கள் அது அந்த அவைகளையும் அந்த நிதிகளுடைய ஏற்பாடுகளை அமைச்சு இனிமே இந்த யுத்தத்துக்கு பிறகு ஒரு புனர் நிர்மாணம், மீள்குடியேற்றம் இனி இல்லைங்கிறத முடிக்கிற ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் அமைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன்.
Honorable member, your time is up.
நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.